Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத ராசி பலன்கள். ஒரு ஒரு ராசிக்குமான புரட்டாசி மாத ராசி பலன்களை சொல்வதற்காக இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆச்சாரியா திருமதி கோமதி மா அவர்கள். வணக்கம்மா.
வாழ்க வளமுடன். astro tamizha channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மாவின் அன்பான இனிய வணக்கம்.
ரிஷப ராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலனை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம்.
இப்போ ரிஷப ராசிக்கான ராசி பலன்கள் புரட்டாசி மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் இல்லைங்களா? இப்போ ரிஷப ராசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கிரன் தான் அதிபதி. அப்போ ரிஷபராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் ஆடம்பர பிரிய பிரியர்களாக இருப்பாங்க. தன்னை அழகுபடுத்திக்கிறது எல்லாமே விஷயங்கள், அந்த கவர்ச்சி, அந்த அன்பு, இதெல்லாமே ரிஷபராசிக்கு உண்டான பொதுவான குணங்கள், சரிங்களா? இப்போ ராசிலேயே குரு பகவான் வேற இருக்கார். அப்போ சொல்லவே வேண்டாம், குரு இருந்தாலே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து பக்கத்தில் ஒருத்தர் நம்ம வழி நடத்திட்டே போனாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் இந்த ராசிக்கு பரிபூர்ணமாக அந்த ரிஷபத்தில் இருக்குது. அப்போ குரு ராசிக்குள்ளே இருந்தால் நம்மளை எந்த விஷயத்துலையுமே தப்பு பண்ண விடவே மாட்டார். நம்மளை சரி பண்ணி கொண்டு போகிறதுக்கு தான் ஒரு ராசிக்குள்ளே குரு பகவான் வருவார். அது யாருக்கும் நமக்கு தெரியுதில்ல, குரு பார்க்குற இடம் தான் பலனு, இருக்கிற இடத்துக்கு பலன் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இருக்கிற இடம் வந்து சுத்தப்படுத்திடுவார், இருக்கிற இடத்த தூய்மைப்படுத்திடுவார். அப்போ அவங்களுடைய எந்தெந்த மைனஸ், என்னென்ன தப்பு, அதையெல்லாம் சரி பண்ணி அவங்கள சரியாக வாழ வச்சிருவார். அப்போ ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால இன்னுமே அவங்க கரெக்டாக பர்ஃபெக்டாக இருப்பாங்க. முதல்ல ரிஷபராசிக்காரங்க பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இப்போ குரு பகவான் வந்ததுலேருந்து இன்னும் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ராசிக்கு ஐந்தாம் இடத்தை, ராசிக்கு ஏழாம் இடத்தை, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அப்போ தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தான் பார்க்கக்கூடிய இடத்துக்கு அந்த பவர் அவர் கொடுப்பார். அப்போ அஞ்சாம் இடம்னா பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ குழந்தை பாக்கியம், அதாவது இருவருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்ததாக ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்போ திருமணம் சார்ந்து இது வரைக்கும் டிலே ஆகிட்டு இருந்தது, திருமணம் நடக்கலை அப்படின்னாலும் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கும் நல்ல ஒரு இதை கொடுப்பார். அதுக்கான வழிமுறைகளை, அதுக்கான ரூட்டை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தது ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். இவங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். அப்போ பாக்கியஸ்தானத்தை கொடுக்குறார். அப்போ அப்பாவுடைய சப்போர்ட்டு, அப்பாவுடைய அனுகிரகம், அப்பாவுடைய ஆசீர்வாதம், இது எல்லாமே அந்த ஒன்பதாம் இடத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது கிடைக்கும். அப்போ அஞ்சு ஒன்பதை பார்க்கறதுனால கண்டிப்பாக இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மாற்று ட்ரீட்மெண்ட் மூலமாக கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா அதுக்கு செவ்வாயும் இப்போ சப்போர்ட் பண்ணுறார். செவ்வாய் தான் வந்து ரத்த ஓட்டத்துக்கு காரகன். இப்போ ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் வந்திருக்கார். அப்போ ஏழு பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால வீட்டுக்குள்ள ஒரு உறவு, அது கல்யாணம் பண்ணி ஒரு மனைவியாக வரலாம், அல்லது கல்யாணம் ஆகி கணவனாக வரலாம், அல்லது ஒரு குழந்தையாக வரலாம். அப்போ வீட்டுக்கு ஒரு உறவு வரணும் அப்படிங்கிறத செவ்வாய் பகவானும் முடிவு பண்ணிட்டார். அப்போ ஒருத்தர் மட்டும் இல்லை, இப்போ குரு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இருந்தாலும் இப்போ செவ்வாய் வந்து அதுக்கான சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுக்குறார். அப்போ செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால பேச்சு வந்து நல்லா ஹார்ட், அதாவது டக் டக்குன்னு வந்துடும். உணர்ச்சி வச்சப்பட்ட பேச்சாக இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் அந்த ஹார்டாக பேசுகிறத தவிர்த்துக்கணும். ஏன்னா இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால பண வரவுகள் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் யாருக்காவது பணம் கொடுத்துருந்தா இது வரைக்கும் வரவே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பணம் வந்து வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி ஏழாம் இடம் வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட்டு நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் அவங்க வாழ்க்கை துணை நம்ம மேலே என்ன சொல்லுவாங்க, ஏதாவது சொன்னால் டக்குன்னு அவங்களும் கோவப்படுவாங்க, நம்மளும் கோவப்படுவோம். ஏன்னா அந்த ரெண்டாம் இடத்துல உட்காந்தா செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்க்கும். இப்போ எட்டாம் இடங்கிறது வம்பு வழக்கு பிரச்சனை, தேவையில்லாத மன உளைச்சலை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துரும். அப்போ நம்ம இந்த பணம் சார்ந்த விஷயங்களும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதும் கூட. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கார். அப்போ நான்காம் இடத்துல இருக்கும்போது பணம் வந்தாலும் அது ஒரு இடமா இல்லை வீடா இல்லை சேமிப்பு பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு தான் கண்டிப்பாக அது போய் சேரும். ஏன்னா பணம் வந்தால் செலவாகும் அப்படின்னு இருந்தாலும் பணத்தை எப்போ சேமிப்பாக மாற்றுறது? இப்போ இந்த மாதத்தில் நீங்கள் பணத்தை சேமிப்பு பண்ணிங்கன்னா அந்த சேமிப்பு பெருகும், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், கேது. என்ன ராசிநாதன் சுக்கிரன் நீசமாக இருக்கார். அப்போ என்னென்னா நம்ம கொஞ்சம் மன சோர்வு இருக்கும். நம்ம ஏதாவது செய்யலாமா வேண்டாமா, இதை செஞ்சால் சரியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம பலமாக இருந்தால் தான் நம்ம எதையாக இருந்தாலும் செய்ய முடியும். ஆறாம் அதிபதியும் நீசமாக இருக்கார். இப்போ வேலையிலையும் நமக்கு கொஞ்சம் நெருக்கடி, மன உளைச்சல் இதெல்லாம் கொடுப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல நம்ம உயர் அதிகாரிகள் எல்லாமே கொடுப்பாங்க. ஆனாலும் நமக்கு அந்த அதில் நம்ம அந்த மனசை கொண்டு போயிட்டோம் அப்படின்னா தேவையில்லாத நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு வராது. அப்போ லக்னமும் ராசியும் சரி ஆறாம் இடமும் சரி அந்த அதிபதி சுக்கிரன் நீசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஏதாவது ஒன்று உடம்பு சரியில்லைன்னா உடனே நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கணும். அந்த மாதிரி உங்களை நீங்கள் பாதுகாத்து கொண்டு இப்போ இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இப்போ அஞ்சில் சூரியன் இருக்கிறதுனால நல்ல ஒரு இதுதான், அது ஒன்றும் நமக்கு எந்த விதத்துலையும் நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ நாலாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தால் வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு சொத்தை உருவாக்குறது. இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு சொத்தை உருவாக்குனீங்கன்னா அது நிலச்சி இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதத்தில் நமக்கு இருக்குது, சரிங்களா? அடுத்ததாக குரு பகவான் எட்டு பதினொன்றாம் அதிபதி, லாபஸ்தான அதிபதி நமக்கு ராசிலேயே இருக்கிறப்ப குரு வந்து நமக்கு எப்பவுமே ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்குது, தப்பில்லை. சனி பகவானும் நமக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம், அவர் பத்தாம் இடத்துல இருக்கார். ஆனால் அவர் மட்டும் எப்படி இருக்காருன்னா வக்ர நிலையில் இப்போ சனி பகவான் போயிட்டுருக்கார். இப்போ சனி பகவான் வக்ரத்தில் போகும்போது என்னன்னா நமக்கு கொஞ்சம் தொழிலில் நம்ம சொந்தமாக ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் அந்த தொழிலில் நெருக்கடியை கொடுக்கும். லாபம் வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலை செஞ்சோன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரும், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரும். அந்த மாதிரி வரக்கூடிய லாபம் நமக்கு அந்த இன்ஸ்டால், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா குறைச்ச வரும். பத்தாயிரம் வந்து நம்ம பத்தாயிரம் லாபம்னு எடுத்துக்கலாம், அது நமக்கு வர வேண்டிய நேரத்துக்கு வராது. அதுதான் இப்போ கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆனால் தொழிலெல்லாம் போயிட்டுருக்கோம், அந்த லாபத்தை நம்ம எடுத்து அதை நம்ம அனுபவிக்க முடியாது. அதே மாதிரி மூத்த சகோதர உறவு கொஞ்சம் வக்ர நிலையில் இருக்கிறனால அவங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் எதுவும் பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணிக்க வேண்டாம். இப்போ ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா, அண்ணன் இருக்கார், இப்போ தம்பிக்கு ரிஷபராசி அப்படின்னா அண்ணா கிட்ட போய் சண்டை போட வேண்டாம், எதையும் பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ கிரகம் வக்கரமாக இருக்குது. இப்போ நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோன்னா அவங்களுடைய கோபம் அதிகமாகும். அதனால அதை மட்டும் நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்தது பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார். அப்போ கண்டிப்பாக நமக்கு வந்து என்னென்னா லாபத்தை கொடுத்தாலுமே அந்த லாபம் எப்படி வருதோ அந்த அளவுக்கு வேகமாகவே நமக்கு அந்த விரயங்களையும் நமக்கு கொடுத்துரும். சரிங்களா? ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலேருந்து எவ்வளோ பணம் வந்தாலும் விரயத்தை கொடுத்துரும். வருமானம் வரும், வர்றதுக்கு உண்டான விரயத்தையும் இந்த மாதத்தில் நமக்கு கொடுத்துக்கிட்டே வரும். சரிங்களா? இப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மொத்த பலன் அப்படின்னா ஓரளவுக்கு ரிஷபராசிக்கு நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பணம் முதலீடாக நம்ம செய்யலாம், ஒரு சொத்து நம்ம உருவாக்கலாம், நம்மளுடைய அடுத்த முயற்சிக்கான இதை நம்ம போகலாம். ஆனால் கவனமாக இருக்கிறது என்னென்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்லையும் குடும்பத்திலையும் வாக்குவாதம் பண்ணாமல் இருந்தாலே ஒன்றுமே பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்பு இருக்காது. இந்த மாதம் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி புதனும் அந்த நாலாம் இடத்துல இருக்கிறனால முன்னோர்களுடைய வழிபாடும் குலதெய்வத்தினோட வழிபாடும் நீங்கள் இந்த மாதத்தில் பண்ணிட்டு வந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த ரிஷபராசிக்கு.
ரொம்ப அற்புதமா ரிஷப ராசி பத்தி சொன்னீங்கம்மா. இதே மாதிரி அடுத்த ஒரு நேர்காணல இன்னொரு ராசி பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.